ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தமிழில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், நம்ம வீட்டோடைய Pongal vlog தாங்க நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். என்ன சிஸ்டர் திரும்ப திரும்ப தான் புது வீடு போயிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன அந்த பழைய வீட்டில் இருந்ததே வீடியோ எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கீங்கன்னு கேட்குறது எனக்கு புரியுது. அதாவது இதுதான் லாஸ்ட் வீடியோ. இன்னும் நிறைய பெண்டிங் வீடியோஸ்லாம் இருக்குது. நான் அது எல்லாமே எரேஸ் பண்ணிட்டேன் சிஸ்டம்லேருந்து. பட் இந்த பொங்கல் போகி எல்லாமே வந்துட்டு நாங்கள் அந்த நியூ வீட்டுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தோம். அதனால் அது போடணுமே அப்படின்ற மாதிரி தான் நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இன்னும் அந்த வீட்டில் எடுத்த ஒரு மூணு நாலு vlog வந்துட்டு நான் எல்லாமே எரேஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இனிமேல் அங்கேருந்து போடுறது வந்துட்டு அந்த இது அந்த வீட்டில் எடுத்தது போடுறது வந்துட்டு அந்தளவுக்கு நல்லா இருக்காதுல்ல. இனிமேல் கண்டினியூஸாக வந்துட்டு புது vlogலாம் போடலாம் புது வீட்டிலேருந்து அப்படின்ற மாதிரி எல்லாமே டெலீட் பண்ணியாச்சு. ஸோ இது மட்டும் லாஸ்ட்டாக நான் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஏன்னா இது Pongal vlog. கண்டினியூஸாக Pongal twenty twenty three, Pongal twenty twenty four அந்த மாதிரி ஒரு கண்டினியூவாக வரணும்ல, அதனால தான் இந்த vlog நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த vlogல நான் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில இந்த ஸ்பிரிச்சுவல் டிப்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். எந்த மாதிரி நான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தேன், எப்படி வந்துட்டு வீடு வாங்கணும், அந்த வீடு வாங்குறதுக்கான பிளானிங்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு குட்டி குட்டி விஷயங்கள், ஒரு டிப்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா போகி முடிஞ்சிருச்சா? போகி முடிஞ்சு காலையில் மறுநாள் காலையில் ஒரு நாலு மணி போல தான் எழுந்திருந்தேன். எழுந்து அதுக்கப்புறம் வாசலை ஃபுல்லாக அந்த போகி முன்னாடி நாள் வந்துட்டு நிலவாச பூஜைலாம் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ பொங்கல் ஒரு நாலு மணி போலவே எழுந்தாச்சு. பொங்கல் அன்னைக்கு எழுந்து வாசலில் எப்போவுமே இந்த பொங்கல் டைம்னாலே நல்ல இந்த அழகழகான பானை வரைஞ்சி அதுலேருந்து பொங்கல் பொழியிற மாதிரி கரும்பெல்லாம் போட்டு நம்ம வரைவோம்ல, அதுதான் நம்ம வீட்டு வாசலே நான் வந்துட்டு போட்டு வச்சுருந்தேன். வாசலில் வந்துட்டு அழகாக கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இந்த Kolam போடுறதுக்கு போடுறதுக்குள்ளே விடிஞ்சே போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு பாத்திரத்தில், இந்த பாத்திரத்தில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க, அது சுடு தண்ணி போடுறதுக்குன்னே வச்சுருக்கிறது. அந்த குண்டானில் தண்ணி அந்த பாத்திரம் தான் சுடு தண்ணிக்கு தான் வச்சுருக்கிறது. இண்டக்ஷன்லாம் இருக்குது, இண்டக்ஷனில் தண்ணி போடலாம். ஆனால் எங்களுக்கு கேஸில் போட்டு அப்படியே பழக்கமாகிடுச்சு. அதனால் டக்குன்னு எடுத்து வந்து இப்படியே போட்டு அப்படியே போய் குளிச்சிடுறது. ஸோ சுடு தண்ணி போட்டு ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு சாமி கும்பிட வேண்டியது தான். அதுக்குள்ளே நம்ம இந்த பொங்கல் டைம்னாலே கொஞ்சம் அடுப்பெல்லாம் சுற்றி அழகாக கோலம்லாம் போட்டு நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணுவோம்ல. அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த மாக்கோலை கட்டி நம்ம பிராண்டு தான். ஸோ அது வந்துட்டு நானும் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா நான் வந்துட்டு Kolam போட்டுற போகிறேன். இந்த மாதிரி போடும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க வாசல். வாசல் வாசலுமே அழகாக இருக்கும். இந்த கேஸ் ஸ்டவ்லாம் போடும்போது அவ்வளோ பார்க்க நல்ல ஒரு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கிடைக்கும். ஸோ அன்றைக்கி கொஞ்சம் நான் பெருசாகவே போட்டிருந்தேன். கேஸ் மேலே, அதுக்கப்புறம் அந்த தரையில், கவுண்டர் டாப் கீழே எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக சுற்றி அழகாக போட்டு விட்டுருந்தேன். அதுவும் இந்த கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்லா பளீர்னு இருக்க மாதிரி இருக்கும்.
இப்போ கேட்குறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் வீட்டிலலாம் பொங்கல் வந்துட்டு சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் கொஞ்சம் ஓரளவுக்கு சிம்பிளாக தான் போயிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி வந்து கொஞ்சம் இந்த இன்விடேஷன் வைக்கிற வேலைலாம் இருந்துச்சா, முன்னாடி நாளே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி போய்ட்டு ரிலேஷன்ஸ்க்குலாம் வைக்கிற மாதிரி கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு. அதனால் அந்த காலையில் மட்டும் தைப்பொங்கலில் நம்ம கண்டிப்பாக வீட்டில் சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு காலையிலேருந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஃபுல்லாக அந்த இன்விடேஷன் வைக்கிற வேலை தான் இருந்துச்சு. மறுநாள் மாட்டுப் பொங்கலுக்கும் நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிடுவோம். மாட்டுப் பொங்கலுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சு அவங்க என்னெல்லாம் சாப்பிடுவாங்க அதெல்லாம் செஞ்சு வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். அதுவுமே பண்ணியிருந்தோம். பட் நான் அதை வந்துட்டு vlog shoot பண்ணலை. ஏன்னா நிறைய வேலைங்க அப்படியே ஹரிபரியாக போயிட்டுருந்துச்சி அப்படின்ட்டு சும்மா எல்லாமே சிம்பிளாக தான் பண்ணிகிட்ருந்தோம். நம்ம வீட்டில் புது வீட்டில் தான் எல்லாமே கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கே வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருந்தோம். ஸோ பார்த்துருந்துருப்பீங்க, அழகாக குழம்புலாம் போட்டு முடிச்சாச்சு கேஸ் ஸ்டவ் மேலெல்லாம். அதுக்கப்புறம் பானையில் இது வந்துட்டு லாஸ்ட் இயர் வாங்கின பானை தான். லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு பானையில் பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் உடனே க்ளீன் பண்ணி வச்சாச்சு, அப்படியே ரேப் பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த பொங்கலுக்கு எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் முன்னாடி நாளே. இப்போது ஓரளவுக்கு அப்படியே லைட்டாக அலசிட்டு மஞ்சள் நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிட்டு பொட்டெல்லாம் வச்சு அழகாக பொங்கல் பானை ரெடி பண்ணிட போகிறேன். பொங்கல் பானையில் வைக்கும்போது அடுப்பில் வைக்கிறது இன்னும் நல்லா கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக் கிடைக்கும்ல. பட் நமக்கு அங்கே வாட்டம் இல்லை அப்படின்றதால நான் ஸ்டவ் மேலேயே வச்சுட்டேன். நானும் அவங்களும் மட்டும்தான், குட்டீஸ் இல்லை. குட்டீஸ் வந்துட்டு அம்மா வீட்டில் இருந்தாங்க. ஸோ கொஞ்சமாக மட்டும் பொங்கல் வச்சுருந்தோம். ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு மட்டும் பொங்கல் வச்சுருந்தோம். பொங்கல் பானை ரெடி பண்ணிவிட்டு அந்த அந்த வாயை சுற்றி மஞ்சள் கிழங்கு அது கட்டி விட்டுருந்தோம். மஞ்சள் கிழங்கு வந்துட்டு குட்டி குட்டியாக தான் கிடச்சிது. ஹரிபரியாக போய் வாங்கினதால சின்னதாக தான் கிடச்சிது. அது ரெண்டு சைடுமே நல்லா நூலை கட்டிட்டு பானையில் அழகாக கட்டி விட்டுட்டோம். பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த பொங்கல் பானையில். அதுக்கப்புறம் ஸ்டவ் மேலே ஏற்றி பொங்கல் வைக்க வேண்டியது தான். நான் எப்படி பொங்கல் வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி கொஞ்சம், அதுக்கப்புறம் பால் எல்லாமே ஊற்றி அதெல்லாம் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்ட்டு நல்லா கொலவசத்தெல்லாம் போட்டு பொங்கல் அந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டு பெரியவங்க கையால், இப்போ அன்னைக்கு யார் இருக்காங்களோ அவங்க பெரியவங்க கையால் வந்துட்டு அரிசி போட வைப்போம் ஃபஸ்ட்டு டைமு. அதாவது மாமியார் இருந்தாங்க அப்படின்னா அவங்க போடுவாங்க, இல்லை ஹஸ்பண்ட் போடுவாங்க, அதுக்கப்புறம் நான் போடுவேன். இந்த மாதிரி அன்றைக்கி மாமியார்லாம் யாருமே இல்லை, நாங்கள் ரெண்டே பேர் தான் இருந்தோம். ஸோ பொங்கல் அந்த பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் அரிசி தான் அந்த பானையை சுற்றி மூணு தடவை சுற்றி அரிசி போட்டு அதுக்கப்புறம் அப்படியே பொங்கல் வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருப்போம். ஸோ நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு பொங்கல் வைப்பேங்க. பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல். ஆன் பண்ணு ஆன் பண்ணு ஆன் பண்ணு. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் போடுவாச்சியா?
ஸோ பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு ஆஸ் யூஷுவல் பண்ணுறது தான். நெய்யில் முந்திரி திராட்சைலாம் வறுத்து போட்டு பொங்கல் ரெடி பண்ண வேண்டியது தான். இந்த மாதிரி தான் அன்றைக்கி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க வீட்டுக்கு. அவங்களாம் வந்து நாங்கள் நாலு பேருமே மொத்தமாக சேர்த்து தான் சாமி கும்பிட்டுருந்தோம். ஓகே, நிறைய பேர் என்ன கேட்டுட்ருக்கீங்கன்னா, இந்த புது வீடு வாங்குனீங்கல்ல, அதுக்கு என்ன பூஜை பண்ணீங்க அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. நான் எப்போவுமே விலாகில் சொல்கிறது தான், பூஜை வந்து நம்ம நம்மளுடைய இதுக்காக தான் பண்ணுறோம். நம்ம ஒன்று போய் பிடிச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்துட்டு பூஜை பண்ணிகிட்ருக்கோம். பொதுவாக நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்துட்டு முருகருக்கு தான் நிறைய பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு நான் முருகருக்கு தான் நிறையவே அவருக்கு இந்த வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எய்ம் இருக்கும்போது நான் வந்துட்டு மோஸ்ட்லி முருகருக்கு தான் வெற்றி தீபம் போடுறது, அதுக்கப்புறம் வேண்டுதல்லாம் வைக்கிறது, இது மாதிரிலாம் நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்டார்டிங்கில் ஒரு சிக்ஸ் வீக் என்னமோ நான் வந்துட்டு தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை வந்துட்டு வெற்றி தீபம் போட்டிருந்தேன். அதை பற்றி நான் உங்களுக்கு தனியாகவே வீடியோ கொடுத்துருக்கேன். சொந்த வீடு நிலம் வாங்க என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி தனியாகவே நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அது உண்மையும் கூட நான் ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டு நான் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க அந்த பலனை. ஸோ நான் ஒரு தொடர்ந்து ஆறு வாரமும் என்னமோ நான் வந்துட்டு இந்த வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். ஒரு வி ஒரு வாரம் மிஸ் ஆனால் கூட பரவாயில்ல, அதை பற்றி எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது. போட்டுகிட்டே இருங்க. மிஸ் ஆகிறது வந்துட்டு நார்மல் தான். அது கேஷ் அப்படி எடுத்துகிட்டு மறு மறு வாரம் தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு அதை போட்டுகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, மந்திரம் சொல்கிறது அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. மந்திரம்லாம் சொல்கிறது நான் வந்துட்டு அந்த அண்டர்பதி குடியேறு அப்படின்ற மந்திரம் வந்துட்டு எப்போவுமே நார்மலாகவே நான் அதை சொல்லிகிட்டே இருப்பேன். டியூஸ்டே தான் சொல்லணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நான் நார்மலாகவே பூஜை ரூமில் விளக்கேற்றுறேன் அப்படின்னா இந்த அண்டர்பதி குடியேறு அந்த மந்திரங்கள் ஒரு த்ரீ டைம்ஸ் நான் வந்துட்டு அப்படியே மொபைலில் பார்த்தே படிச்சுட்டே இருப்பேன். ரொம்ப அப்படியே உக்கிரமாலாம் உட்காந்து படிக்க மாட்டேன். நார்மலாக நம்ம இப்போ நான் சாமி கும்பிடும்போது அது வந்துட்டு அப்படியே ஒரு பாட்டு மாதிரி படிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் டிவியில் அதை ஓட விடுறது. இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு இந்த வைப் எல்லாமே சேர்ந்து தான் ஒரு பெரிய வைபாக க்ரியேட் பண்ணி எனக்கு இது கொடுத்ததுன்னு சொல்லணும். அதுதான் வந்துட்டு உண்மையும் கூட. நான் பண்ணுறதை வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இது இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாது. மெயினாக ஒரு ப்ராப்பர்ட்டியோ ஒரு இதுவோ நம்ம வாங்கும்போது என்ன இருக்கணும், மணி இருக்கணும், நல்லா நம்மக்கிட்ட காசு இருக்கணும். அப்போ தான் நம்ம வாங்க முடியும். இன்னொன்று என்னென்னா, காசு இருந்தாலுமே அந்த யோகம் நமக்கு கிடைக்காது. என்கிட்ட நிறைய இருக்குது சிஸ்டர், ஆனாலுமே எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இருக்காங்க. ஸோ எல்லாமே நமக்கு சேர்ந்து இருந்தால் தான் நமக்கு அந்த நல்வழின்றது ஒன்று வந்துட்டு பிறக்கும். அதுக்கு வந்துட்டு மந்திரங்கள்லாம் சொல்கிறது ரொம்ப மெயின். மந்திரங்கள் சொல்கிறது, பூஜை பண்ண வந்துட்டு ரொம்ப மெயின். பூஜை வந்து நமக்கு உண்டான அந்த நெகட்டிவ் வைப் எல்லாமே எடுத்துகிட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பை மட்டும் கொடுக்கும். நல்லா திங்கிங்கை கொடுக்கும், நல்ல தாட்டை கொடுக்கும். நம்ம ஒரு ஒரு ஃபீல் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபீல் வந்துட்டு ஒரு குட் வைபாக க்ரியேட் ஆகிறதுக்கு வந்துட்டு இந்த பூஜை மந்திரங்கள் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோராக இன்னிலேருந்து நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், பிளான் பண்ணுங்கள், என்ன மாதிரி வேணும், என்ன மாதிரி உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு அட்மாஸ்பியர் வேணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சு மறுநாள் எடுத்தது அன்றைக்கி மாட்டு பொங்கலில். ஸோ காலையில் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பிளாக் காஃபி குடிச்சிட்டு அன்னைக்கு என்னெல்லாம் எனக்கு வேணும், அதாவது வீடு கிரகப்பிரவேசம் அந்த நைட்டே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அந்த வைப் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னெல்லாம் வேணும், என்ன மாதிரி திங்ஸ்லாம் போயிட்டு நாங்கள் கடையில் வாங்கணும், நான் என்னெல்லாம் பண்ணிக்கணும், எனக்கு வந்துட்டு ஃபேஷியல் பண்ணணும், அதுக்கப்புறம் சாரீ ப்ளீட் ப்ளீட் பண்ணுறது, ஜுவல்ஸ்லாம் என்ன மாதிரி போடுறது, என்ன பேங்கிள் போடுறது, எல்லாமே டீட்டெயிலாக நான் நோட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நியூ ஹோமில் ஃபஸ்ட் டைம் நம்ம போகும் போகும்போது சில திங்ஸ்லாம் கொண்டு போகணும்ல, அதெல்லாம் என்ன வேணும், அதுக்கப்புறம் என்னெல்லாம் கடையில் வாங்கணும், நம்ம பழைய வீட்டிலேருந்து என்னெல்லாம் மெயினாக கொண்டு போகிறது, ஏன்னா மேலே கொடி எல்லாமே நான் மறந்து மறந்துட்டோம் அப்படின்னா அது இதுவாகும்ல, அதனால் அதெல்லாம் கழட்டணும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு என்கிட்ட பிடிச்ச ஒரு பெரிய ஒரு குட் ஹேபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க, இந்த ஷெட்யூல் போடுறது எல்லாமே நான் நோட் பண்ணி பண்ணுவேன். அது வந்துட்டு என்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கே. அப்போ தான் எதுவுமே மறக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படியே எல்லாத்தையும் பக்கா ஒரு லிஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சாச்சு. இதை பார்த்து அப்படியே ஒன்று ஒன்றா ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே அங்கங்கே டிக் போட்டுக்குவேன். நெயில் பாலிஷ் வைக்கிறது கூட நான் நோட் பண்ணி வைப்பேங்க, மெஹந்தி போடுறது எல்லாமே. ஸோ எல்லாத்தையும் அழகாக எழுதிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு பூஜை சாமான்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. வீட்டுக்கு வந்துட்டு அத்தை வந்திருந்தாங்க. அவங்க அப்புறம் எங்கள் அக்கா எல்லாருமே சேர்ந்து அந்த பூஜை பொருள் எல்லாமே தேய்ச்சி எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க, மறுநாள் பூஜைக்கு வேணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் அந்த பொங்கல் வைபே வந்துட்டு ஒரு சூப்பராக போயிருந்துச்சுங்க. அந்த கிரகப்பிரவேசம் நிறைய வீட்டில் வந்துட்டு ஆளுங்களாம் இருக்கிறது, இந்த மாதிரி நல்ல கலகலகலன்னு இருந்துச்சு அந்த டேவே. அடுத்து கிரகப்பிரவேச வீடியோ வந்துட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நான் உங்களுக்கு தனியாகவே வீடு பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு தனியாக வீடியோ கொடுக்குறேன். எப்படி வந்து வீடு வாங்கணும், என்ன மாதிரி, என்ன ரேட் எல்லாமே தனியாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேயா? சொந்த வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இது எல்லாமே ஓகே தான். ஆனால் இப்போ உங்ககிட்ட என்ன இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்க, அதுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு நம்ம நன்றி செலுத்தும் போது நம்ம வாழ்க்கை தரத்தை அவர் இன்னும் சூப்பராக மேலே உயர்த்துவார். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends. இன்னொரு vlogல பார்ப்போம்.